வந்துட்டான்டா, சாப்பிடலையாண்டா?
Take the tiffin box. Take the ஒலி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் என்ன நடக்குதுங்க?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்.
வா எப்பா எப்பா.
ஆமாடி அம்மா, என்ன ஒரு வேகம்,
இப்போ இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் வழி அங்கிட்டு.
நேரா வந்து காலை பிடிச்சுக்கிட்டேன். இங்க வா, இங்க வா, அம்மாட்ட வா.
டைப்பர் வேற வந்துருச்சு. ஆ
வாங்க வாங்க வாங்க. அப்பா வந்துட்டாரு வந்துட்டாரு.
மம்மி வந்து தெரியுமா, சாப்பிட்டேன்னா நான் நான் சாப்பிடல, நான் சாப்பிடலன்னா நான் சாப்பிட்டேன்
இப்போ நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடல,
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன். அப்போ சாப்பிடல. பேக் எடுங்க.
சும்மா அங்க சாப்பிடலக்கு என்ன இருக்கு?
சாப்பிடலைக்கு எதுவுமே இல்லை.
சும்மா ஆப்போசிட்
சாப்பிடலைக்கு
ம், செக்கிங் நடக்குது இல்ல, வெயிட் பண்ணுங்க.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்.
டக்கு டக்குன்னு செக் பண்ணுங்க.
சட்னி இருக்கு நைட்டுக்கு வச்சு.
சாப்பிடல,
ஜாக்கி சாப்பிடுங்க நீங்களே. ம் என்ன என்ன இழுத்துக்குச்சா?
அதான் சாப்பிட்டேன்னு.
அதான் சாப்பிட்டேன்றான்ல, ஓப்பன் பண்ணுங்க. சும்மா தம்பிக்கு எடுத்துட்டு.
சாப்பிட்டுருக்கான், சாப்பிட்டு வந்திருக்கான் ஃபுல்லா.
காலைல என்ன சொன்ன?
ஆதிக்கோட ஃபேவரட் நம்ம. ஒன்னும் இல்ல, உட்காந்து சாப்பிடு, உட்காரு.
என்ன கண்ணாடி?
நீங்க அழகா இருக்கீங்க.
ம்
கிழிஞ்ச டிஷர்ட் தானே, உட்காந்து சாப்பிடு.
முடியாது
அடுத்த வேளை சோறே கிடையாது.
அங்க பாரு, அவன் ஆப்போசிட். முடியாதுன்னா முடியும்னு அர்த்தம். ஆ புரியல உனக்கு என்ன?
ஓ ஓகே.
முடியா.
ஆ முடியும்னா சாப்பிடப்பா, முடியும்னா சாப்பிட்றா, முடியும்னா முடியும் சாப்பிட்றா.
முடியினாலும் முடியும் தான், முடியும் முடியினாலும் முடியும் தான்டா எங்க இதுல. சொல்லுமா, எவ்வளவு தூரம் தாண்டே?
நல்லா தாண்டி தான் வந்திருக்கோம் எல்லாத்தையும். நானா மேலேருந்து மாடியிலேருந்து குடிச்சிட்டேன். இப்போ டேடி கடைக்கு விட்டு போய் ஆசை சாக்லேட்டு பட்டர் பிஸ்கெட்லாம் வாங்கி தரேன்.
பைய காமிங்க, நானே பாத்துக்கிறேன். ஒன்னும் தேராதுமா. இது கிளாஸ்.
அன்வித்தோட ஃபேவரட்,
ஆ,
அன்வித்தோட ஃபேவரட்
இவர் மிச்சம் கொண்டு
அன்வித் உன்னோட
அன்வித்தோட ஃபேவரட்
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த வீட்டுல என்ன மிச்சம் மீதி காணா, இதை பெத்து போட்டிருக்கேன் பாவம்.
ஆ கொடுங்க கொடு. இரு, அவனா சாப்பிட்டேன் விடுங்க. யாரோ ஃபேவரட் இல்லை.
டெய்லி ஸ்நாக்ஸ் நான் அப்படியே வச்சுட்டு வரேன், அவன் சாப்பிட்டு.
ம்
ஓஹோ,
இல்லை அவனுக்கும் ஃபேவரட் இல்லை போலையே, மதிக்க மாட்டானே. இதாப்பா குட்டு புள்ள, எது கொடுத்தாலும் சாப்பிடும்.
ஏதே.
ஏதே என்ன நீங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கான். ஆ.